தீபாவளி அன்னைக்கு இரவு உறவினர் வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பி இருந்தோம். அது கிட்டத்தட்ட அரசால் அனுமதிக்கப்பட்ட வெடி வெடிக்கும் நேரம். நகரத்துக்குள் நுழையும் போது பெருத்த புகை மூட்டம், முன்னாடி வரும் வாகனங்கள் கூட சரியா தெரியல. அதே போன்று சுவாசிக்கவும் அவ்வளவு சிரமமா இருந்துச்சு. வீட்டுக்குள்ள வந்து எல்லா கதவையும் சாத்தி பசங்களை உள்ளே விட்டுட்டு மொட்டை மாடியில் எட்டி பார்த்தால் வானத்தில் பல வண்ண வான வேடிக்கைகள். எப்போதும் அமைதியான வானத்தில் இரவில் இரை தேடும் பறவைகளையும் பல மைல் தூரம் பயணிக்கும் பறவைகளையும் படுத்து கொண்டு பார்த்த நமக்கு இந்த வெடிகள் ஏதேதோ சிந்தனைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. பகலில் வெடித்ததை விட இரவில் அதுவும் ஒரே நேரத்தில் எல்லோர் வீட்டிலும் வெடிகள் வெடிக்கப்படுவதால் சுவாசிக்கவே அவ்வளோ சிரமமா இருந்துச்சு. சிறு வயதில் காசு சேர்த்து ஊசி வெடியை வாங்கி ஒவ்வொன்றாக நீண்ட நேரம் வெடித்துக் கொண்டிருப்போம். இன்று மிக விலை உயர்ந்த வெடிகளை கூட பத்த வைத்து விட்டு பார்ப்பது கூட இல்லை. ஒவ்வொரு தொழிலிலும் புதுமைகள் தேவை என்றாலும் தற்போது வெடிக்கப்படும் வெடிகளில் இருந்து வரும் புகை, சத்தம், வெளிச்சம் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள் இருக்கிறதா என்றால் சற்று சந்தேகம்தான். எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு மீதம் இருக்கிற கொஞ்சோண்டு சோறை எப்பயாவது கூரையில் சும்மா போட்டுட்டு போவாங்க. அப்படி ஒரு நாள் போட்டுட்டு போகும்போது யதார்த்தமாக நம்ம கண்ணில் பட்டது தான் இந்த ஒற்றைக்கால் குருவி. ரொம்பவே தடுமாற்றத்தோட சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. இயல்பாக பறந்து போனாலும் ஒரு கால் இல்லாமல் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க பற்றி பிடிக்க ரொம்பவே தடுமாறுறதை பார்க்க முடிஞ்சுது. என்னதான் பல்வேறு தடைகளையும் தடுமாற்றங்களையும் சந்தித்தாலும் இயற்கை இங்கு நம்ம எதற்காக படைத்திருக்கிறதோ அதை நிறைவேற்றாமல் விடாது. கூரை வீட்டில் குருவிகள் கூடு கட்டுவது இயல்பு தான். ஆனால் அதை பாதுகாப்பாக கட்டலன்னா என்ன நடக்கும் தெரியுமா? எங்கள் வீட்டு மாட்டு கொட்டையில் அப்பப்போ வெவ்வேறு குருவிகள் கூடு கட்டுவதை பார்க்கலாம். அதுல இந்த குருவியும் ஒன்று. ஒரு முறை குருவி கூட்டை எட்டி பார்த்து அதிலிருந்த குஞ்சுகள் பாதிலேயே வெளியேறினதுக்கு அப்புறம் பெருசாக எந்த கூட்டையும் எட்டி பார்க்கறது இல்லை. அதனால எப்போ முட்டையிடுது எப்போ குஞ்சு பொரிக்குதுன்னு எதுவும் எங்களுக்கு தெரியாது. அப்படி இந்த குருவி இரண்டாவது வருடமும் அதே கூரையில கூடு கட்டி இருந்துச்சு. ஆனா கீற்றுகள் மடிச்சு போயிருந்ததுனால கூடு ரொம்பவே வெளிப்படையா வெளியில தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் யதார்த்தமா அந்த பக்கம் எட்டி பார்க்கும்போது திடீர்னு ஒரு குருவி அந்த கூட்டுல இருந்த குஞ்சை தூக்கிக்கிட்டு பறந்து போயிடுச்சு. நண்பர் ஒருத்தவர் அலைபேசியில் அழைச்சி தினமும் என்ன ஒரு காக்கா பின்தொடர்ந்துகிட்டே இருக்குன்னு சொன்னாரு. சரி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு ஆச்சரியத்தோட போய் அவரை நடக்க விட்டு ஓட விட்டு சோதனை பண்ணி பார்த்தா பின்னாடியே வந்துகிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட சில மைல் தூரம் கடந்த பிறகுமே பின்தொடர்வதை நிறுத்தல. இயல்பாவே காக்கா ரொம்பவே புத்திசாலி மற்றும் ஞாபக சக்தி அதிகம்னு சின்ன வயசுல சில கதைகள் மூலம் கேள்விப்பட்டிருப்போம். அதை நேரில் பார்த்ததுல ரொம்பவே மகிழ்ச்சி. ஒரு நாள் யதார்த்தமா மரத்தடியில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது மேலிருந்து இந்த காக்கா குஞ்சு கீழே விழுந்துச்சான். அதிலிருந்து இந்த காக்கா குஞ்சுக்கு தினமும் இவர் தான் சோறு கொடுத்துட்டு வர்றதா சொன்னாரு. தொடக்கத்துல சோறு கொடுக்கும்போது பிள்ளைக்குமான்னு சந்தேகமா இருந்திருக்கு. அப்புறம் சோறை சாப்பிட்டுட்டு இயல்பா கழிவுகளை வெளியேற்றதை பார்த்ததும் தினமும் சோறு கொடுத்துட்டு வர்றதா சொன்னாங்க. என்னதான் தினமும் உணவு கொடுத்தாலும் அந்த குஞ்சை விட்டுட்டு விலகி போகும்போதும் அல்லது அந்த குஞ்சுக்கு அருகில் வரும்போதும் தாய் காக்கா ரொம்பவே ஆக்ரோஷமா இலைகளை குத்துறத பார்க்க முடிஞ்சது. இந்த குஞ்சு பார்க்க நல்லா பெருசா தெரிஞ்சாலும் இன்னும் பறக்கிற அளவுக்கு வளர்ச்சி அடையல. ஆனா கண்டிப்பா இன்னும் ஓரிரு நாள்ல பறந்து செல்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பொங்கல் வைக்கிறதுக்காக கொஞ்சம் முற்றிய நெல்லா பார்த்து அறுவடை செய்யலாம்னு வயலுக்குள்ள இறங்கி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா பளபளக்கும் நெற்கதிர்களுக்கு இடையே ஒரு அழகான குருவி கூடு. அதை பார்த்த மகிழன் அப்படியே தோகைகளை விலக்கிக்கிட்டு உள்ள ஏதாவது இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்பவே பொறுமையா எட்டி பார்த்துட்டு பார்க்க முடியலன்னு சொல்ல, அப்படி பார்க்க முடியாத அளவுக்கு அந்த கூடை எப்படி அமைச்சிருக்குன்னு பார்க்கலாம்னு உள்ள இறங்கி போனேன். விரிந்த பயிர்களை ஒன்றாக இணைத்து வளைந்த நெற்கதிர்களை வாசலில் மறைத்து ஒரு நாற்றில் கிளைத்த தூரில் சிறு நாரை வைத்து சிறு தவறும் இல்லாமல் சிறிய வாசல் வைத்து சிறப்பாக பின்னப்பட்டிருந்த கூட்டை எட்டி பார்ப்பது சிரமம் என்று உணர்ந்தேன். நடவுக்கு பின் நடக்காத வயலுக்குள் பூச்சிகளின் அரவணைப்பில் இயற்கை எனக்கு இவ்வளவு கொடுத்திருக்கும் போது உனக்காக இந்த ஒரு தூரை விட்டு செல்வதில் எனக்கு ஏதும் இழப்பு இல்லை. புது அரிசியில பொங்கல் வைக்கிறதுக்காக இன்னைக்கு நாம நெல் அறுவடை செய்ய வந்திருக்கோம். கண்டிப்பா இந்த பழமையான முறை உங்களுக்கு ரொம்பவே புதுமையா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால காணொலியை இறுதி வரை பாருங்க. பருவங்கள் மாறியதுக்கு அப்புறம் ஆடி பட்டத்துல விதைக்காததுனால இன்னும் நெல் சரியா முற்றல. அதனால அங்கங்க தேடி கொஞ்சம் முற்றிய நெல்லா பார்த்து அறுத்து எடுத்துக்கிட்டோம். தாளிலிருந்து நெல்லை பிரித்தெடுக்க அரிக்காய்ச்சல் போடணும். ஆனா கொஞ்சோண்டு நெல்லுங்கிறதுனால சும்மா கட்டையை வச்சு தட்டி பிரிச்சாச்சு. அதுக்கப்புறம் நெல்லை காய வைக்கிறது ரொம்பவே முக்கியம். இல்லைன்னா அரிசியை பிரிக்கும் போது நுணுங்கிறதுக்கும் சேகரித்து வைக்கும் போது வீணா போறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. முன்னாடியெல்லாம் நெல்லிலிருந்து அரிசியை பிரித்தெடுக்க உலக்கையை பயன்படுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு எந்திரத்தில் அரைக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. அதே போல தை வரப்போகுதுனாலே வீட்டையெல்லாம் முழுமையா சுத்தம் பண்ணி சுண்ணாம்படிச்சு தயார் செஞ்சிருவாங்க. வீட்டு வாசல்ல அடுப்பு வெட்டி கீற்று முடைஞ்சு சூரியனை பார்த்து பொங்கல் வைத்த முறை மாறியதுக்கு அப்புறம் இந்த பொங்கக்கட்டையை பயன்படுத்தும் முறை வழக்கத்துல வந்துடுச்சு. அடுத்து பொங்கலுக்கான பானை வாங்க போற நிகழ்வு. அதற்கான நாள் பார்த்து ஊரை சேர்ந்து போய் பொங்க பானை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு பின்னாடி கவுத்து வச்சிருவாங்க. பொங்கல் அன்னைக்கு காலையில சரியான நேரம் பார்த்து ஊரே ஒன்னா சேர்ந்து போய் ஆத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிப்பாங்க. இதுல அவங்கவுங்க வீட்டுல அறுவடை செய்த புது அரிசியில வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல்னு இரண்டுமே இருக்கும். அது மட்டும் இல்லாம மற்ற நிலங்களில் வேளாண்மை செய்தவர்களையும் ஒன்றிணைக்கும் வகையில அங்கங்கு விளைந்த பல்வேறு காய்கறி கிழங்குகளின் கலவை கூட்டையும் செய்வாங்க. வேளாண்மையோட ஒவ்வொரு நிகழ்வையும் கொண்டாடிய நமக்கு அதிலிருந்து கிடைக்கும் நெல்லை அறுவடை செய்யும் போது எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும். அதன் வெளிப்பாடுதான் இந்த பொங்கல் திருவிழா. என்னடா இப்பெல்லாம் பொங்கு கரும்புல இனிப்பு ரொம்பவே குறைவா இருக்குன்னு நிறைய பேருக்கு தோணி இருக்கலாம். அதை தெரிஞ்சுக்கலாம்னு நம்ம ஊர் பக்கத்துல இருந்த ஒரு கரும்பு விவசாயிய சந்திக்க போயிருந்தேன். பொங்கல் நேரங்கிறதுனால ரொம்பவே மும்முரமா கரும்பு வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஆள் பற்றாக்குறைன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. அப்படியே வெட்டுறதை பார்த்துக்கிட்டே பக்கத்துல இருந்தவங்க கிட்ட பேசும்போது இன்னைக்கு கரும்பு முழுமையா பத்து மாசம் வளர்ப்பதற்கு ஒவ்வொரு மாதமும் நிறைய உரமும் பல்வேறு உயிர்கொல்லி மருந்துகளும் போட வேண்டியிருக்கிறதா சொன்னாங்க. இது போன்று பல்வேறு ரசாயனங்களை உறிஞ்சு வளர்றதுனால சில நேரங்கள்ல கசப்பு மற்றும் ஓர்ப்பு தன்மையை உணர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் அறுவடை நேரங்களில் பயன்படுத்தியிருந்தா எளிதாவே சுவையில தெரிஞ்சிரும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பாய்ச்சப்படும் தண்ணீர் பெரும்பாலும் ஆழ்துளை கிணற்றிலிருந்து உவர் நீரும் மற்றும் ஆற்றிலிருந்து பல்வேறு கழிவுகள் சேர்க்கப்பட்ட நீராகவும் இருக்கிறது. அதே போல இப்போது நாம் பயிரிடும் கரும்பு நம் முன்னோர்கள் இயல்பா விளைவிச்ச பாரம்பரிய கரும்பு ஒன்றும் கிடையாது. வேணும்னா அதுலேருந்து ஒரு சிறு பகுதியை பயிருக்காக சேர்த்து இந்த கரும்பு உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம்.
விளையும் இடமும் இன்னொரு முக்கிய காரணம். அதாவது பயிரிடும் இடத்தில் இருக்கும் மண், நீர் மற்றும் சூழல் அதன் சுவையின் தன்மையை தீர்மானிக்கும். அதனால தான் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா சேலத்துக்கு மாம்பழம், தேனி கரும்பு, பொள்ளாச்சி இளநீர், பண்ருட்டி பலான்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இதையெல்லாம் விட இன்னொரு மிக முக்கிய காரணம் என்னன்னா பருவம் தவறிய மழை. அதாவது மார்கழி தையில் பனியோடு சேர்ந்து பெய்யப்படும் மழையினால கரும்பின் சாறு திரட்சி அடையும் நேரத்துல நீரை உறிஞ்சி நீர்த்து போகிறது. சாலையில ஒரு பாம்பு அடிபட்டு சுருட்டிட்டு கிடந்தது. சரி, அடுத்து அடிபடக்கூடாதுன்னு கம்பெடுத்துட்டு போய் ஓரமா தள்ள ஆரம்பிச்சேன். என்னதான் அடிபட்ட பாம்பா இருந்தாலும் அது மற்ற உயிர்களிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள கடிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையோடு தூரத்திலிருந்து தள்ளிக்கிட்டு இருந்தேன். அதை பார்த்த சாலையில போன ஒருத்தவங்க, சார பாம்பு தான் தம்பி, அதனால பயப்படாம தள்ளி விடுங்க, பிழைச்சிக்கும்னு சொன்னாரு. தள்ளும்போது அதன் நடுவுடலில் மட்டும் அடிபட்டு சிறிது ரத்தம் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. ஆனால் அதன் தலையிலும் சிறிது ரத்தம் ஒட்டி இருக்கிறதையும் கவனிக்க முடிஞ்சது. அப்புறம் அந்த சிறிய குச்சியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி சாலைக்கு அருகில் உள்ள பள்ளத்துக்குள்ள தள்ளி விட்டேன். சறுக்கிக்கிட்டே கீழே போன அந்த பாம்பு ஒரு செடியில் தன் உடலை சுற்றி அணைத்து கொண்டு வலியால் துடித்தது. கத்த முடிந்திருந்தால் அது எவ்வளவு சத்தத்தை வெளிப்படுத்தி இருக்கும் என்பதை என்னால் உணர முடிந்தது.